நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் கவரப்பேட்டை தீனதயாளன் நகரில் வள்ளலார் சபையில் லயன்ஸ் கிளப் இன்டர்நேஷனல் சார்பில் பொதுமக்களுக்கு மற்றும் துப்புரவு பணியாளர்கள், சுமை தூக்கும் பணியாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், மாற்றுத்திறனாளிகள், சாலையோர வியாபாரிகள் ஆகியவர்களுக்கு அரிசி, காய்கறிகள், புடவை, பெட்ஷீட், துண்டு, லுங்கி மற்றும் அன்னதானம் Lions Club of Pride Friends Day Long project மூலமாக வழங்கப்பட்டது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் ஆர் கார்த்திக்.
அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எட்டு ஆண்டுகளை கடந்த பன்னாட்டு லயன் சங்கத்துக்கு உட்பட்ட லயன்ஸ் கிளப் பிரைட் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சங்கம் வந்து இந்த ஒரு நாள் சேவை திட்டமாக இந்த காலை முதல் கும்மிடிப்பூண்டியிலிருந்து ஆரம்பித்து காரனோடை பாடி ரோடு வரைக்கும் தொடர் சேவை திட்டங்கள் அஹ், போய் மாலை வரைக்கும் செஞ்சுருக்கோம். இது வந்து பிரைட் கிங்ஸ் பிரைட் ஃப்ரெண்ட்ஸுடைய தலைவர் லயன் முத்து, அவருடைய செயலாளர் லயன் பாலாஜி, அவருடைய பொருளாளர் அருண்குமார், அதோடு விட்ட இவர்களை உள்ளடக்கிய இரண்டு வட்டார தலைவர்கள். இது பார்த்தீங்கன்னா நம்ம லயன் நரசிம்மன் தஞ்சூரை சேர்ந்தவர், லயன் கருப்புசாமி காரனோடை சங்கத்தை சேர்ந்தவர். இவர்களை உள்ளடக்கிய ஒரு மண்டல தலைவர், மிக அருமையான அற்புதமாக செயல்படுகின்ற மண்டல தலைவர் லயன் தயாளன் அவர்கள். எங்கள் த தயாளன் அவர்கள் இன்னைக்கு வந்து முழுவதும் கிட்டத்தட்ட பல லட்சங்களில் உட்பட்ட சேவை திட்டங்களை பொதுமக்களுக்காக இன்றைக்கி அர்ப்பணிக்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா அரிசி, புடவை, பெட்ஷீட்டு, நினைவு காய்கறி காய்கறிகள் மற்றும் இந்த விற்ப சாலையோர வியாபாரிகளுக்கான குடைகள், குடைகள் போக இது அனைத்துமே வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு டயாலிசிஸ் கிட்டு தராங்க. இன்னைக்கு இத்தனையுமே வந்து நீங்கள் காலை ஆறரை மணிலேருந்து மாலை ஆறரை ஏழு மணி வரைக்கும் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று இடங்களில் இதே போல் ஒரு நாள் தொடர் சேவை திட்டமாக நடந்துட்டு இருக்கு. அன்னதானம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலையிலேருந்து மதியானம் அன்னதானம் அன்னதானம் இரண்டு இடங்களில் கிட்டத்தட்ட ஒரு அறநூறு பேருக்கு அன்னதானங்கள் ஏற்பாடு பண்ணி அதையும் அவங்க கொடுத்துட்ருக்காங்க. இந்த ஆண்டு வந்து ஒவ்வொரு ஆண்டுமே இந்த எங்களுடைய ஆண்டு பிரைட் ஆண்டுன்னு பேர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஆளுநர் நான். எங்களோட முதல் துணை ஆளுநர் லைன் நரசிம்மன் சார் அவர் வந்திருக்காரு. தொடர்ந்து எங்களோட பயணிக்கிறார். நம்முடைய ஜிஎல்டி ஒருங்கிணைப்பாளர் லைன் சுபஸ்ரீ பாலு அவர்கள் வந்திருக்காங்க. நம்முடைய தலைமை நிர்வாகிகள் லைன் லைன் ரத்னவேல், லைன் லோகநாதன், லைன் சரவணன் அவங்க வந்திருக்காங்க. ஒரு நாள் சேவை திட்டத்துக்கான மாவட்ட தலைவர்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைன் ராஜா சிவன், லைன் அருள் அவர்களும் இன்னைக்கு காலையிலேருந்து தொடர்ந்து எல்லா ப்ராஜெக்டையும் கலந்துட்டு இருக்காங்க. மிகச்சிறந்த சேவை திட்டங்கள். எங்கள் ஒவ்வொரு ஆண்டுமே இதை போல் வந்து பதினைந்து நாட்கள், ஒவ்வொரு மண்டலம் ஒவ்வொரு பதினைந்து ஆண்டுக்கு ஒரு பதினைந்து மண்டல தலைவர் இருப்பாங்க. ஒவ்வொரு மண்டல தலைவர்களும் ஒரு நாள் முழுவதும் ஒரு நாள் சேவை திட்டத்தை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த லயன்ஸ் இயக்கம் வந்து கிட்டத்தட்ட நூற்றி எட்டு ஆண்டுகளை கடந்தும் இன்னைக்கு வந்து மிகச் சிறப்பாக செயல்பட்டு இருக்குன்னா ஒவ்வொரு மக்களின் ஒவ்வொரு ஈடுபாடும் பொதுமக்களுக்கு சேர வேண்டிய பயன் பயனாளி பயன்கள் வந்து நேரடியாக அவங்களுக்கு போய் சேரும். அதான் எங்களுடைய இயக்கத்துடைய பெரிய மிகப்பெரிய கோட்பாடு. We serve அப்படிங்கிற ஒரு கோட்பாடு பண்ணுறோம். எங்கள் மாவட்ட ஆளுநர்கள் எங்களுடைய வந்து ப்ரைட் இன் மேன்கைண்ட் சர்வீஸ், மானுட சேவையில் பெருமை கொள்வோம் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டில் நாங்கள் இந்த சேவை திட்டத்தை தொடர்ந்து நிகழ்த்தி வருகிறோம்.
இன்று நடைபெறுகின்ற ஒரு நாள் சேவை திட்டத்திற்கு எங்களுடைய மாவட்ட ஆளுநர் அவர்களையும் மற்றும் வருகை புரிந்திருக்கிற மாவட்ட அமைச்சர்கள் சார் அனைவரையும் முடி பிரைடு ஃப்ரெண்ட்ஸ் சார்பாக வருக வருக என்று தலைவர் என்ற முறையில் அனைவரும் வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த சேவை திட்டம் இனிதே நம்மளுடைய ஆளுநர் உதவியால் ஆரம்பித்து இருக்கிறேன்.